ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீட்லேயே பாஸ்தா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வேக வச்ச ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கப் அரிசி மாவு, ரெண்டு தாங்க பாஸ்தாவுக்கு தேவையான பொருட்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஈஸியாக பாஸ்தா செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு ஒரு மேஷர் வச்சு இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கலாம். மேஷர்லேயும் நல்லா உருளைக்கிழங்கு அமுங்கணுங்க. அப்படி இல்லைன்னா நான் எனக்கு நல்லா வெந்துருச்சு, செய்து காமிக்கிறேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் தான் அரைக்கணும். ஒரு உருளைக்கிழங்குக்கு ஒரு கப் அரிசி மாவு போட்டிருக்கோம். உப்பு, சில்லி ஃப்ளெக்ஸ், சீரகம் போட்டு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். எதுக்குமே தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, தண்ணி ஊற்றாமல் தான் அரைக்கணும். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவு பாருங்கள் இப்படி இருக்குது. ரொம்ப கெட்டிமாக இருந்துச்சுன்னா கொதிக்கிற தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். உப்பு பத்தலைனா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போட்டு சுடுதண்ணியில் கலக்கி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நல்லா பாருங்கள், மாவு இந்த மாதிரி இருக்கணும். காமிக்கிறேன் பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, ஒரு டீஸ்பூன் அளவு தாங்க எண்ணெய் ஊற்றுறேன். ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மாவு பாருங்கள் நல்லாயிருக்கு. இதை அப்படியே கை வச்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். கையில் கொஞ்சம் ஆயில் பண்ணி அப்ளை பண்ணிட்டு உருண்டை பிடிச்சி பாட்டிலோட மேல் பக்கம் வச்சு அப்படியே ஒரு ப்ரெஸ் கொடுத்தோம்னா அவ்வளோதாங்க, நம்மளுடைய பாஸ்தா ரெடி. நம்மளுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நம்ம செய்துக்கலாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால நம்ம விருப்பம்தான். அப்படியே பாருங்க, இன்னொன்று செய்து காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும், கஷ்டமாக இருக்காது. நம்ம இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா பாஸ்தாவும் ரெடி ஆயிடுச்சு. அந்த குட்டி குட்டியே நீளமாக இருக்கலாம், எங்கள் பேத்தி செய்தாங்க. அவ்வளோதாங்க. நம்ம ஒரு லிட்டர் தண்ணி ஸ்டவ்வில் வச்சிடறோம். தண்ணி கொதிச்சப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம செய்து வச்சுருக்க பாஸ்தாலாம் போடலாம். பாஸ்தா போட்டோடனே நம்ம கரண்டி வச்சு கலக்கக்கூடாது, மூடி வச்சிடணும். போட்டு ஒரு கொஞ்சம் நேரத்துக்குலாம் இந்த மாதிரி மேலே எலும்பி வரும் பாருங்கள். பாஸ்தா ஒவ்வொன்றா மேலே எலும்பி வரும். தண்ணி நல்லா கொதிச்சப்புறம் தான் போடணும், கொதிக்கிறதுக்கு முன்னாடி போடக்கூடாது. கொதிச்சப்புறம் பாருங்கள் ஒவ்வொன்றா மேலே எலும்பி வருது. அதை அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா திருப்பி விடலாம். நல்லா தண்ணி கொதிச்சப்புறம் தாங்க திருப்பணும், அதுக்கு முன்னாடி திருப்பக்கூடாது. மூடி வச்சிடலாம். மறுபடியும் மூடி வச்சுட்டு கரெக்டாக பத்து நிமிஷங்க. பத்து நிமிஷத்தில் நம்ம பாஸ்தா எடுத்துடலாம். செக் பண்ணவே தேவையில்ல, பத்து நிமிஷத்தில் எடுத்துடலாம். பாஸ்தாலாம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாஸ், சோயா சாஸ், வினிகர், உப்பு, மிளகுத்தூள், மஞ்சள் தூள், சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டுக்கிறேன். பேனில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சீரகம் போட்டு, பூண்டு போட்டு, வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க சாஸ்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். கொதிக்க வச்சு இந்த மாதிரி கெட்டிமாகணுங்க. இந்த ஸ்டேஜில் இதுக்கு உப்பு சரியாக போச்சான்னு பார்த்துக்கலாம். ஏற்கனவே பாஸ்தாவில் உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கலாம் உப்பை. சாஸ்க்கு மட்டும்தான் நம்ம உப்பு மிளகுத்தூள்லாம் போடணும். பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு கூட அட்டகாசமாக இருக்குங்க. Thank you.